Soujanya கொலை வழக்கை SIT விசாரிக்காதாம். யாரை காப்பாற்றுகிறது கர்நாடக அரசு? தட்சிண கன்னட மாவட்டத்தில் உள்ள dharmasthala த்தில் நடந்த தொடர் கொலைகள் குறித்து விசாரிக்க கர்நாடக அரசு DGP அளவிலான போலீஸ் அதிகாரி தலைமையில் சிறப்பு புலனாய்வு குழுவை நியமித்துள்ளது. அந்த DGP தான் பிரணாப் மொஹந்தி. அரசு வெளியிட்ட உத்தரவில் DIG MN Anuseth, Bangalore DCP Soumyalatha மற்றும் உள் பாதுகாப்பு பிரிவு காவல் கண்காணிப்பாளர் ஜிதேந்திரகுமார் தயாமா ஆகியோர் இந்த குழுவில் இடம்பெற்றுள்ளனர். கர்நாடக மாநில மகளிர் ஆணையம் பல்வேறு தரப்பிலும் இருந்து சிறப்பு விசாரணை வேண்டும் என்று முதல்வர் சித்தராமையாவுக்கு கோரிக்கை வைத்திருந்தனர். இந்த நிலையில் மாநில உள்துறை அமைச்சர் பரமேஸ்வரா இந்த அறிவிப்பை வெளியிட்டார். இந்த வழக்கு கோயிலில் துப்புரவு ஊழியராக பணி செய்து வந்த ஒருவர் அளித்த வாக்குமூலத்தின் மூலம் வெளியே தெரிய வந்தது. அவர் 1995 முதல் 2014ஆம் ஆண்டு வரை பணியில் இருந்துள்ளார். அப்போது dharmasthala த்தில் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டதாக கூறப்படும் பல உடல்களை அடக்கம் செய்ததாக கூறி வாக்குமூலம் அளித்திருந்தார். இதைத் தொடர்ந்து அவர் பலத்த பாதுகாப்புடன் நீதிமன்றம் அழைத்து வரப்பட்டார். அவரது புகாரின் அடிப்படையில் FIR பதிவு செய்யப்பட்டு சமீபத்தில் ஒரு நீதிபதி முன்பு அவரது வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டது. இதற்கு முன்பு இந்த வழக்கை சாதாரண SI ஒருவர் விசாரித்து வந்தார். கர்நாடக மாநில மகளிர் ஆணையம் சிறப்பு விசாரணை குழுவை அமைக்க கோரி முதல்வர் சித்தராமையாவுக்கு அழுத்தம் கொடுத்திருந்தது. இந்த வழக்கில் புகார் அளித்தவரின் சார்பாக வழக்கறிஞர்கள் சச்சின் தேசாய் மற்றும் ஓஜஸ்வி கவுடா ஆகியோர் சில நாட்களுக்கு முன்பு மொஹந்தி தலைமையில் சிறப்பு விசாரணை குழுவை அமைக்க கோரி ஒரு செய்தி வெளியிட்டு இருந்தனர். வழக்கறிஞர்கள் குழுவும் அழுத்தம் கொடுத்து இருந்தது. dharmasthala த்துடன் தொடர்புடைய அனைத்து வழக்குகளும் மாநிலத்தில் வேறெங்கும் பதிவு செய்யப்பட்டு இருந்தாலும் தானாகவே சிறப்பு விசாரணை குழுவுக்கு மாற்றப்படும் என்று அரசு உத்தரவில் தெரிவித்துள்ளது. DG IGP மற்றும் போலீஸ் படைத்தலைவர் MA சலீமை சந்தித்து அவ்வப்போது வழக்கு விசாரணை குறித்து அப்டேட் கொடுப்பார்கள் இந்த சிறப்பு விசாரணை குழுவினர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரணாப் மொஹந்தி சிறந்த அனுபவத்தை கொண்டவர். அனுசேத் முன்பு பத்திரிகையாளர் கௌரி லங்கேஷின் பரபரப்பான கொலை தொடர்பான விசாரணை குழுவிற்கு தலைமை தாங்கியிருந்தார். பாஜக MLA மீதான பாலியல் வன்கொடுமை மற்றும் பிற குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் SITயில் சௌமியலதா ஒரு பகுதியாக இருந்தார். இப்படி பேசப்படும் போலீஸ் அதிகாரிகள் தான் தற்போது சிறப்பு குழுவில் இடம்பெற்றுள்ளனர். இந்த விசாரணை என்பது நீண்ட பயணமாக இருக்கலாம்.
ஆனால் நீதிதான் முக்கியம். இதற்கிடையில் 2012ஆம் ஆண்டில் காணாமல் போன மாணவி Soujanya வழக்கை சிறப்பு புலனாய்வு குழு விசாரிக்காது என்று உள்துறை அமைச்சர் பரமேஸ்வரா தெரிவித்திருக்கிறார். இது என்ன நியாயம்? யாரை மறைக்க பார்க்கிறார்கள், யாரை காப்பாற்ற பார்க்கிறார்கள் என்ற கேள்வி எழுந்துள்ளது. இந்த வழக்கையும் விசாரிக்க வேண்டும் என்று நெருக்கடி எழுந்துள்ளது. சௌஜன்யாவை சந்தோஷ் என்பவர்தான் கொன்றார் என்று முடிவு செய்து போலீசார் அவரை சிருங்கேரி போலீஸ் நிலையம் கொண்டு வந்தனர். அவரோ மனநிலை பாதிக்கப்பட்டவர் என்று கூறப்படுகிறது. இவரை சிறையில் வைத்து சித்திரவதை செய்து அடித்துள்ளனர். ஆனால் இந்த வழக்கில் சரியாக என்ன விசாரணை செய்ய வேண்டுமோ அதை செய்யவில்லை. dharmasthala கோவிலுக்கு சென்றுவிட்டு அங்கிருக்கும் சிலை ஒன்றின் கீழ் படுத்து உறங்கியுள்ளார் சந்தோஷ் ராவ். அப்போது போலீசார் இவர்தான் குற்றவாளி என்று முடிவு செய்து போலீஸ் நிலையம் அழைத்து சென்று அடித்து சித்திரவதை செய்துள்ளனர். இந்த தகவல் அறிந்த அவரது தாய் மகனை நினைத்து மரணமடைந்தார். சந்தோஷ் இந்த தவறை செய்யவில்லை என்று சௌஜன்யாவின் பெற்றோரே கூறுகின்றனர். அந்த தவறை செய்தவர் பெரிய இடத்து பையன் என்று கூறப்பட்டது. சிபிஐயும் இந்த வழக்கை முடித்துக் கொண்டது. மீண்டும் இந்த வழக்கு விசாரிக்கப்படாது என்று அமைச்சர் கூறுவதன் நோக்கம் தற்போது புரிகிறது. இறுதியில் இந்த வழக்கில் ஒருவருக்காவது நீதி கிடைக்குமா என்று பார்க்கலாம். நண்பர்களே, எங்களது யூடியூப் சேனலை Subscribe செய்யவும், லைக் செய்யவும். நன்றி.